ஹாய் நண்பா, நம்மளோட மோசனா கேரேஜில் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தோன்னு பார்க்கலாமா? நம்மளோட மோசனா கேரேஜில் அதிகமாக கார் வாஷிங் தான் வரும். அதுக்கப்புறம் தான் மெக்கானிக் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ இந்த காரில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜின்லேருந்து ஆயில் லீக் ஆகிட்டுருக்கு, அதுதான் பிரச்சனை. அப்புறம் இந்த வண்டி எஃப்சிக்காக போகுது நண்பா, அதனால் பெயிண்டிங்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம பெயிண்டர் அண்ணா அவரோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நம்மளோட கேரேஜில் பிஸியான ஒர்க்கு தான் எப்பயுமே. ஒருத்தர் கார் வாஷ் பண்ணுவாங்க, ஒருத்தர் மெக்கானிக் வேலையை பார்த்துட்ருப்பாரு, இன்னொருத்தர் பெயிண்டர் வேலையை பார்த்துட்ருப்பாரு, டிங்கரிங் வேலையை பார்த்துட்ருப்பாரு. நம்மளோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்கிறவங்கள பார்த்துக்கிறது தான். தூக்கமே வந்துருச்சு நண்பா. அப்புறம் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லா காரையும் வரிசையாக நிறுத்திட்டு போயிடுவேன். என்னோடய வேலையில் எப்பயுமே கண்ணும் கருத்துமாக இருப்பேன் நண்பா. அந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு வச்சுருவேன், எந்தெந்த கார் எப்பப்போ டெலிவரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி யார் யார் என்னென்ன ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அதையும் நான் லிஸ்ட்டு போட்டு வச்சுருவேன். கரெக்டாக அவங்க வேலையை சூப்பராக பார்ப்பாங்க நண்பா. நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நம்ம போய் கரெக்டாக அக்கௌண்ட்ஸ் வேலையை பார்த்துட்ருப்போம். நம்ம கேரேஜில் வர காரும் தெரியாது, போகிற காரும் தெரியாது, அந்த அளவுக்கு ஸ்பீடாக குயிக் வாஷ் பண்ணி தந்துடுவார் நம்ம அபி. கார் வாஷ்னா சும்மாவா, சும்மா பள பளன்னு மின்னணும்ல. வெளியே மட்டும் கார் பள பளன்னு மின்னக்கூடாது நண்பா, உள்ளேயும் பள பளன்னு இருக்கணும். ஆமாம் நண்பா, நம்மளோட ட்வின் டர்போ கேரேஜில் 299க்கு ஃபுல் கார் வாஷ் பண்ணி தராங்க, இன்டீரியரோட சேர்த்து நண்பா. இந்த 299ஐ கொஞ்சம் ஃபேமஸ் படுத்திடலாம் அப்படிங்கிறத எண்ணத்தில் ஒரு சின்ன ஐடியா நமக்கு தோணுச்சு. 299க்கு கார் வாஷ், 79க்கு பைக் வாஷ்ன்னு சொல்லி நான் ஒரு ஃப்ளையர் அடிச்சிருக்கேன் நம்மளோட ட்வின் டர்போ கேரேஜுக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. அதுக்குள்ளே காரை இன்டீரியர்லாம் க்ளீன் பண்ணிட்டா நம்ம அபி. கார் இன்டீரியர் ஒர்க்கில் டேஷ்போர்ட் பாலிஷும் சேர்த்து தான் நண்பா 299க்கு பண்ணுறாங்க. எக்ஸ்டீரியரில் டயர் பாலிஷும் சேர்த்து பண்ணுறாங்க நண்பா. உங்கள் காரை 299க்கு கார் வாஷ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. அது மட்டும் இல்லை நண்பா, பைக்கை 79 ருபீஸ்க்கு கீழே நீங்கள் வாஷ் பண்ணியிருந்தீங்கனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த மாதிரி க்ளீனாக கிறிஸ்டன் கிளியராக பண்ணி தராங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் நண்பா. நம்மளோட ட்வின் டர்போ கேரேஜில் சர்வீஸும் அப்புறம் ரிப்பேர்ஸ் மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்காதீங்க, சேல்ஸும் பண்ணுறாங்க நண்பா செகண்ட் ஹேண்ட் வண்டியெல்லாம். நம்மளோட பெங்களூர் சிட்டியில் இப்படி ஒரு கேரேஜா ரீசனபிள் ப்ரைஸில்? ஆமாம் நண்பா, பேனர்ஸும் ஃப்ளையர்ஸும் ஆல்ரெடி டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு. இனி உங்கள் சப்போர்ட் தான் நண்பா நமக்கு தேவை.